I am the bread of life. வாழ்வு தரும் உணவு நானே. இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இயேசு என்ற உணவு வாழ்வு தந்து உயிரளிக்கும் உடனிருப்பு. நன்றாக கவனியுங்கள், இது நம்ம அடுத்து வரக்கூடிய சிந்தனைக்கு பதிலாக அமையும். ஏன் இந்த விழாவை இப்படி சிறப்பாக கொண்டாடுகிறோம் என்றால் இதுதான் பதில். வாழ்வு தந்து உயிரளிக்கும் உடனிருப்பு. The presence of God which gives life. One bread that provides the medicine of immortality, the antidote for death, the food that makes us live forever in Christ, heals the body and soul, strengthens for our journey heavenward. Saint Ignatius of Antioch, அந்தியோக்கு இக்னாசியார் இந்த உணவை பற்றி கூறுகின்ற வார்த்தைகள். உணவு அளிப்பது அழியாமைக்கு மருந்து, சாவுக்கு மாற்று மருந்து, கிறிஸ்துவில் என்றும் வாழ்வளிக்கும் வாழ்விக்கும் உணவு, ஆன்ம சரீர சுகமளிக்கும் உணவு, விண்ணக பயணத்திற்கு உறுதியளிக்கும் உணவு. என்ன ஃபாதர் இன்னைக்கு கோவில்ல, உங்க கோவில்ல திருவிழா, என்னைக்கும் லீவு விடாத எங்க பக்கத்து வீட்டு கிறிஸ்துவ கடைக்காரரு இன்னைக்கு தான் ஸ்டாஃபுக்கெல்லாம் லீவு கொடுத்துட்டாரு, என்னான்னு புரியலையே. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கிறிஸ்மஸ், ஈஸ்டர் அல்லது கோவில் திருவிழா, இப்படி மாதா திருநா, இதுதான் தெரியும். அப்படி ஒன்றும் திருநாள் மாதிரி ஒன்றும் தெரியலையே. கிறிஸ்மஸ் இல்லை, ஈஸ்டர் முடிஞ்சு போச்சு, மாதா திருநாள் செப்டம்பர் மாதம் தான் வருது, என்ன திருநாள்னு தெரியலையே. இந்து பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? அப்பம் ரசம் எல்லாம் வச்சு எல்லாம் ரெடியாக வச்சிருந்தேன். பீடத்தில் பார்த்தாயா, அந்த அப்பம் ரசம் எல்லாம் தயாராக வச்சிருக்கிறோம். நாளைய திருப்பலியில் அது இயேசுவினுடைய திருவுடல் திரு ரத்தமாக மாறும். அதுதான் எங்களுடைய விசுவாசம். அதை வெளிப்படுத்தக்கூடிய திருநாள் தான் இந்த திருநாள். இந்த மாதிரி திருவிருந்து திரு இந்த திருநாள் சமயத்தில் இந்த இங்கிலீஷ் ஸ்கூலில் பூசை வச்சு இங்கேருந்து பவனியாக அடுத்த ஸ்கூலுக்கு போய் அங்கே ஆராதனை நடக்கும். அப்போ வெளியில் ரோட்டில் போய் நார்ச்சந்தியை கடந்து போகணும். அப்போ அந்த ரோட்டில் க பஸ்ஸில் இருக்கிற ஒருத்தன் குடிமகன், அவன் அங்கே குடி அங்கே உட்காந்துக்கிட்டே கத்துறான், அந்த பாடுறா உலகத்துக்கெல்லாம் படிப்பு சொல்லி தராங்க, இவங்க என்னடானா ஒரு சின்ன வெள்ளை ரொட்டி என்னவோ அந்த சூரிய மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு இதுதான் கடவுள்னு சொல்கிறாங்க. என்னடா இது?
இயேசு காலத்திலே அப்படித்தானே சொல்லியிருப்பாங்க. இயேசுவை பத்தி என்ன சொன்னாங்க? அட பைத்தியக்காரனே, காட்டுமிராண்டியே, உன்னுடைய சதையையா உணவா உண்ண முடியும், பைத்தியக்காரன் அப்படின்னு இயேசுவை பார்த்து திட்டினாங்க. இன்னும் சில பேர் சொன்னாங்க, இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது, இதை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. சில பேர் போயிட்டாங்க. நற்செய்தி சொல்லுகிறது அல்லவா? இயேசு இந்த அப்போஸ்தலரை பார்த்து கேட்பாரு, ஐயா உங்களுக்கு மூணு வருஷம் ட்ரைனிங் கொடுத்தனே, I called you, I chose you and I qualified you அப்போஸ்தலராக இருப்பதற்கு, நீங்கள் நீங்களுமா போய்விட நினைக்கிறீர்கள்? இல்லை ஆண்டவரே, நாங்கள் போக மாட்டோம். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்ற வார்த்தைகளை சொல்லி அவர்கள் விசுவசித்தார்கள். அத்தகைய விசுவாசத்தின் பெருவிழாதான் இன்றைய நற்கருணை பெருவிழா. இந்த சிலுவையில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவுக்கும் நற்கருணையில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவுக்கும் என்ன வித்தியாசம்? சிலுவையில் இருக்கக்கூடிய கிறிஸ்து பார்வைக்கு கிறிஸ்துவை போல அந்த இயேசுவின் திரு அந்த பாடுபட்ட சுரூபம் இயேசுவினுடைய உருவம். ஒரு இந்து பிள்ளையை கேட்டா கூட அது இயேசு கிறிஸ்து என்று சொல்லும், பார்வைக்கு இயேசு கிறிஸ்து. ஆனால் உண்மையிலே உயிர் பிரசன்னம், உடனிருப்பு அதில் இல்லை. ஆனால் நற்கருணையிலே இயேசுனுடைய பிரசன்னம் இருக்கிறது. அவரை பார்க்க முடியாது, சிலுவையில பார்க்கிற மாதிரி கூட பார்க்க முடியாது இயேசுவை சிலுவையில் அறைந்த மாதிரி. ஆனால் அவர் தேவசுவாவத்தோடும் ஆத்மசுவாவத்தோடும் வல்லமையாக அவர் இருக்கிறார் என்பதுதான் நம்முடைய விசுவாசம். இதைத்தான் இந்த அந்தியோக்கு இக்னாசியார் சொன்னதை விளக்கமாக சொன்னோம். இப்பொழுது அதிகமாக நற்கருணை பற்றி விளக்கமும் அதை பற்றிய எடுத்துரைப்புகளும் தாமஸ் அக்வினாஸ் என்ற புனிதர் கொடுத்திருப்பதுதான் மிக மிக அதிகமானது. நம்ம இந்த மாண்புயர் இந்த அருட்சாதனத்தை தாந்து மேற்கோ பாடுகிறோமே, அவருடைய பாடல். அதன் பிறகு குருவானவர் சொல்லுகின்ற ஜெபம், இறைவா இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை விட்டு சென்றீர், அவருடைய ஜெபம். அதைத்தான் இப்பொழுது சபை ஜெபமாகவும் சொல்லப்பட்டது. கொஞ்சம் நல்லா கவனிச்சிருந்ததுன்னா இந்த ஜெபம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே, ஒவ்வொரு நாளும் நற்கருணை ஆராதனைக்கு முன்னால் நற்கருணை ஆசிரியருக்கு முன்னால் சொல்லப்படுகிற ஜெபம் ஆயிற்றே, அந்த ஜெபம் தான் அது, புனித தாமஸ் அக்வினாஸுடைய ஜெபம். ஆகவே அவர் என்ன சொல்கிறார் பாருங்கள். Lo, the bread of angels is made the food of pilgrims. வானவர் உணவிது வழி நடப்போருக்கும் உணவாயிற்றே. No words suffice to describe the sweetness of his sacrament, in which spiritual delights are tasted at their very source, and the exceeding charity of Christ in his passion is called to mind.
வார்த்தைகள் வர்ணிக்க இயலா இவ்வருட்சாதன இனிமையை, ஆன்மீக நலன்களை அவற்றின் ஊற்றிலேயே சுவைக்கவும் பாடுகளில் கிறிஸ்துவின் அளவற்ற அன்பை மனதில் பதிக்க அழைக்கப்படுகிறோம். இங்கிலீஷும் கஷ்டம், தமிழும் கஷ்டம். ஆழ்ந்த கருத்தாச்சே, கொஞ்சமாவது கருத்தை சொல்லி ஆகணுமே, கதை சொல்லி ஒப்பேத்த முடியாதே. நற்கருணை ஓர் அன்பின் எல்லை. இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக மனிதனானது. நற்கருணை ஒரு தியாக பலி, கல்வாரி பலி. நற்கருணை ஒரு உன்னத உணவு. தாயின் உதரம் தாய்ப்பால் போல் கடவுளின் திருவுடலும் திரு ரத்தமும் ஓர் அன்பின் உணவு. நற்கருணை ஒரு இறை பிரசன்னம். எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன். மத்தேயு இருபத்தெட்டு இருபது. The church draws her life from the Eucharist. The Eucharist is both a mystery of faith and a mystery of light. திருச்சபை நற்கருணையிலிருந்து அதன் வாழ்வை பெறுகிறது. நற்கருணை நம்பிக்கையின் மறைபொருள், ஒளியின் மறைபொருள். ஆகவே இந்த நற்கருணை என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமும். ஒரு மறைக்கல்வி படிக்கிற புள்ள, புதுநன்மை படிக்கிற புள்ள, கொஞ்சம் தைரியமான புள்ள. ஆகவே அது சிந்திப்போ சிந்தனையோடு ஒரு சந்தேகம் கேட்டுச்சு. ஃபாதர், ஒரு சந்தேகம். என்ன சந்தேகமா? நடுப்பூசையில அப்பத்தை எடுத்து இது என் உடல், அனைவரும் வாங்கி உண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி உயர்த்தி காட்டுறீங்க, ஆராதிக்கிறோம், எங்களுக்கும் கிறிஸ்துவின் திருவுடல்னு கொடுக்குறீங்க. அடுத்தது ரசத்தை எடுத்து இது என் ரத்தம், அனைவரும் வாங்கி பருகுங்கள் அப்படின்னு எங்கள்கிட்ட காட்டிட்டு நீங்களே குடிச்சுக்கிறீங்களே, என்ன நியாயம், எங்களுக்கு தரதில்லையே அப்படின்னு ஒரு நல்ல சந்தேகம். சந்தேகம் நல்ல சந்தேகம் தான். ஏன்னா எல்லாருக்கும் தானே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம், அப்பமும் ரசமும் எல்லாருக்கும் கொடுக்குறோம், தினமும் கொடுக்க முடியாது. ஏன் அப்படி? அப்பத்தை உண்டால் மட்டுமே இயேசுவினுடைய திரு ரத்தத்திலும் பங்கு பெறுகிறோம். இது எப்படி? ஷேக்ஸ்பியர் எழுதிய கதை ஒன்று இருக்குது, த மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்ற கதையில ஒருவன் இன்னொருத்தனுக்கு கடன் கொடுப்பான். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுக்குறான். அவன் என்ன சொல்றான், அந்த கடனை நீ ரெண்டு மாசத்துக்குள்ளார திருப்பி கொடுக்கலன்னா உன்னுடைய இதயத்திலிருந்து ஒரு பவுண்டு சதையை அறுத்து எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி எழுதுறான். இவனுக்கு உள்ளுக்குள்ளார ஒரு நரித்திட்டம், இவனை ஒழிச்சு கட்டிடலாம் அப்படின்ற எண்ணத்துல தான் அவன் கொடுத்தான். அதே போல அவனால ரெண்டு மாசம் பணம் கட்ட முடியல. ஆகவே வந்து கெஞ்சுவான், இன்னும் ஒரு வாரம் நேரம் குடியா, எப்படியாவது நான் கட்டிடுறேன். அதெல்லாம் முடியாது, கொடுத்த நேரம் முடிஞ்சு போச்சு, எனக்கு இனிமே காசு வேணாம், எனக்கு உன்னுடைய இதயத்திலிருந்து ஒரு பவுண்டு சதையத்தான் வெட்டி எடுக்க போறேன். கெஞ்சுவான்.
எல்லாம் கூட ஒரு நீதிபதி கிட்ட போய் முறையிடுவான். இந்த மாதிரி பாருங்க, இவன் பிடிச்ச பிடிவாதமா இருக்கிறான். நீதிபதி பார்த்து கண்டுபிடிச்சுக்குவார், இவன் ஒரு சதிகார பய, வேணும்னே இவனை கொலை செய்யறதுக்காக அப்படி செய்கிறான். அப்படியா, உன்னுடைய வார்த்தையின்படியே அவனுடைய இதயத்திலிருந்து ஒரு பவுண்டு சதையை நீ வெட்டி எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தக்கூடாது, வீணாகக்கூடாது. ரத்தம் சிந்தாம சதையை வெட்டி எடுக்க முடியுமா? முடியாது. அதுபோலதான். ஆகவே இயேசுவினுடைய திருவுடலும் திரு ரத்தமும் நமக்கு அருட்சாதனமாக மறைபொருளாக கொடுக்கப்படுவது. The effect of our sharing in the body and blood of Christ is to change us into what we receive. Pope Saint Leo the Great, பெரிய சிங்கராயர், கிறிஸ்துவில் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு பெறுவதன் விளைவு நாம் பெறுவதையே நாமாக மாற்ற வேண்டும். இயேசுவின் திருவுடலை வாங்குகிறோம், நாம் இயேசுவாக மாற வேண்டும். களைப்பா இருக்கிறோம், கொஞ்சம் காஃபி குடிச்சோன்னு என்ன ஆகுது? களைப்பெல்லாம் போகுது, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு டக் அடிச்சுக்கிறவங்களுக்கு என்ன ஆகுது? வரும்போது ரோட்டை அளந்துக்கிட்டே வருவாங்க. யார்டா ரோட்டை பிடிச்சி ஆட்டுறது அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இங்க குளறி போச்சு? எது குளறிச்சு? குடிச்ச சரக்கு. எதனால வந்தது? எதை உட்கொள்ளுகிறோமோ அதுவாக நாம் மாறுகிறோம். அதனுடைய சாரத்தில் நாம் இருப்போம். அது உணவு வயிற்றுக்காக இருந்தாலும் சரி, இது ஆன்மாவுக்காக உணவுகின்ற இந்த நற்கருணையாக இருந்தாலும் சரி, நாம் கிறிஸ்துவாக மாற வேண்டும். நாம் பெறுகின்ற இந்த நற்கருணை, நாம் பெறுவதை நாமாக மாற வேண்டும். To seek God is the greatest of all adventures. To find God is the greatest of all human achievements. To fall in love with God is the greatest of all romances. சாகசங்களுள் சிறந்தது இறை தேடல், மனித அரும் செயல்களுள் சிறந்தது இறை காணல், காதலில் சிறந்தது இறை அன்பு. காதலாகி கசிந்துருகி நின்றேனே என்று திருஞான சம்பந்தர் பாடுவார். இறைவன் மீது காதலாகி கசிந்துருகி நின்றேனே. அருமையான தமிழ் வார்த்தைகள் எல்லாம் இப்படி பழம்பெரும் பாடல்களில் பார்க்கலாம். இறைவன் மீது கொண்ட அந்த அன்பு அதுதான் மிக சிறந்தது. ஆங்கிலத்தில் என்ன சொல்லப்பட்டது? To fall in love with God is the greatest of all romances. இருக்கக்கூடியவர்களிலே சிறந்த அன்பு இறை அன்பு. எனவே இத்தகைய இறை பின்னணியிலும் இத்தகைய சிந்தனையின் பின்னணியிலும் ஆண்டவரை பார்த்து செபிப்போம். Lord Jesus, you alone can satisfy the deepest longing and hunger in our hearts. May I always hunger for the imperishable bread that I may be satisfied in you alone as the true bread of heaven. Nourish and strengthen me, that I may serve you with great joy, generosity, and zeal all the days of my life. ஆண்டவராய் இயேசுவே, நீர் ஒருவரே என் இதய ஏக்கங்களை நிறைவேற்றுகின்றவர். நான் எப்போதும் அழியா உணவுக்கே ஆசிப்பேனாக. வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவாகிய உம்மிலே நான் நிறைவு காண்பேனாக. ஆற்றுப்படுத்தி என்னை வலுவூட்டும். அதனால் வெகு ஆனந்தத்தோடும் தாராளத்தோடும் வாஞ்சையோடும் என் வாழ்நாளெல்லாம் உமக்கு ஊழியம் புரிவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.